Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Ram Rama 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 Ram. Yogi Ramsuratkumar Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Sadgurunath Maharaj ki Jai. Bhagavan Yogi Ramsuratkumar Maharaj ki Jai. Hari Om Yogi Ramsuratkumar Jai Guru Jai Guru Jai Guru Raya. Sri குருப்பியோ நம. குருநாதருடைய அனுகிரகத்திலே ஒரு 5 வருட காலங்கள் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்று சென்னை சாய்பாபா கோவில் வளாகத்திலே இருக்கக்கூடிய டிசேபிள்டு ஆட்களுக்கு அன்னதானங்கள் செய்து வந்தோம். குறைந்தது 100 பேருக்கு பொட்டலம் கட்டி அதனை எடுத்துக்கொண்டு சென்று அங்குள்ள வயதானவர்களுக்கு கொடுப்பது வழக்கம். அதிலே நான், ஸ்ரீராம், மிஸ்டர் குமரன், PH Kumaran, துரை, நாங்கள் 4 பேரும் எடுத்துக்கொண்டு கொடுப்போம். அன்னம் பாக்கெட் கொடுக்கும் பொழுது சிறிய இளைஞர்கள் வந்தார்களே ஆனால் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். காரணம், உனக்கு வயசு இருக்கிறது, உன்னால் உழைக்க முடியும், நீ ஏன் பிச்சை எடுக்கிறாய் என்று சொல்லி அவர்களை கொடுக்காமல் வயது முதிர்ந்தவர்களுக்கும் வியாதியஸ்தர்களுக்கும் நடக்க முடியாதவர்களுக்கும் மட்டுமே நாங்கள் பார்த்து கொடுத்து வருவோம். இது வழக்கமான ஒரு விழாவை செய்கையாக இருந்து வந்தது. இப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு முறை காஞ்சங்காடு சென்றுவிட்டு பாலக்காடு வந்தேன். எனக்கு ஒருவர் பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. அவர் பாலக்காடு ஸ்டேஷனுக்கு வாருங்கள், பணம் தருகிறேன் என்று சொல்லியிருந்தார். என் கையில் வேறு பணம் ஒன்றும் இருக்கவும் இல்லை. பாலக்காடு ஜங்ஷன் வந்த உடனே அவர் என்ன செய்தார் என்றால், 20,000 ரூபா கொடுக்க வேண்டிய பணத்தை முழு நோட்டாக, பெரிய 1000 ரூபாய் நோட்டாக 20 நோட்டை கொடுத்துவிட்டு என்னை வண்டியில் ஏற்றி விட்டார். வண்டியில் ஏறும் முன் நான் கேன்டீனில் சென்று ஒரு பாக்கெட் அன்னம் சாதம் கொடுக்க சொல்லி கேட்டேன். சில்லறை என்று தடுத்துவிட்டு வண்டியிலே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். நானும் வண்டியிலே ஏறி அமர்ந்து கொண்டு, இவன் என்ன கொடுப்பது, நாம் கோயம்புத்தூரில் வாங்கி கொள்ளலாம் என்று சொல்லி கோயம்புத்தூரில் சில்லறை இல்லைங்கிற ஒரே ஒரு காரணத்தினால் எனக்கு சாப்பாடு பாக்கெட் கிடைக்கவில்லை.
சரி, ஈரோடு அடுத்து ஈரோடு ஈரோடு வருமே, ஈரோட்டில் சாப்பிட்டு கொள்ளலாம் என்று சொல்லி ஈரோட்டில் முயற்சி செய்தேன். ஈரோட்டிலும் எனக்கு கிடைக்கவில்லை. அதற்கு பிறகு சேலத்தில் முயற்சி செய்தேன், சேலத்திலும் கிடைக்கவில்லை. பசியோ வயிற்றை கிள்ளுகிறது. கையிலோ 20,000 ரூபா பணம் இருக்கிறது. குடிப்பதற்கு தண்ணீர் வாங்க 10 ரூபாய் பணம் இல்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை. என் பெஞ்ச் அடுத்த பெஞ்சில் உட்காந்துருப்ப எல்லோரும் தயிர் சாதம், புளிய சாதம், லெமன் சாதம், இட்லி, வடை என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஒருத்தரும் சாப்பிட்டு கொண்டிருக்காய். ஆனால் எனக்கு வயிறு பசி தாங்கவில்லை. அவரிடம் சென்று கேட்பதற்கு லஜ்ஜையாகவும் இருந்தது. குடிப்பதற்கு தண்ணீர் வாங்க கூட கையில் சில்லறை பசி இல்லை. அதனால் வாஷ் பேசினில் வந்த தண்ணியையே எடுத்து குடித்துவிட்டு அமர்ந்து கொண்டேன். ஜோலார்பேட்டையும் வந்தது, அங்கும் கிடைக்கவில்லை. அரக்கோணத்திலையும் கிடைக்கவில்லை. பிறகு வண்டி நேராக சென்னை சென்ட்ரல் வந்தவுடன் அங்குள்ள சரவணபவன் ரெஸ்டாரண்டில் சென்று பணத்தை கொடுத்து சாப்பிட்டு அதன் பிறகு வீடு சென்றேன். பசி என்பது ஒரு காமனான ஒரு வஸ்து. இது பகவான் சொன்னார்கள், appetite is common to all, appetite is common to a beggar and a king, appetite is common to a ant and an elephant. இது ஆண்டிலும் கடைசி வார்த்தை ஏஎன்டி, எலிஃபெண்ட்டிலும் கடைசி வார்த்தை ஏஎன்டி. பெக்கர் அண்ட் ராஜா எல்லோருக்குமே பசி என்பது ஒரு பொதுவான ஒரு வஸ்து. அதனால் நாம் யார் பசி என்று நம்மிடம் வந்தாலும் அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பது நமது கடமை. இது பகவான் சொன்ன வார்த்தை. பகவான் சொன்னது என்னவென்றால், எவன் ஒருவன் பசி என்று வருகின்றானோ அவனுக்கு அன்னதானம் செய், அவனுக்கு கொடு. அப்பொழுதுதான் எங்களுடைய மடமையான காரியங்கள் ஞாபகத்து வந்தது. சாய்பாபா கோவில் வளாகத்தில் வயதானவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் மட்டுமே கொடுத்து வந்தோம். அதன் பிறகு நான் யார் பசி என்று வந்தாலும், சின்ன பையனாக இருந்தாலும் சரி, வயது இருந்தாலும் சரி, ஸ்திரீகள் வயது உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வயதான கிழவிகளாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் கொடுப்பது. அவர்களுக்கு மட்டுமல்ல, ஆடு மாடு எது வந்தாலும் அவள் பசி என்று வருகின்ற காலத்தில் அவளுக்கு புல்லுக்கட்டோ அன்னமோ தண்ணீரோ எது உண்டோ அதை கொடுப்பது வழக்கமாக இன்று வரை அதை கடைப்பிடித்து வந்து கொண்டிருக்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குருராய. நாம் எல்லோரும் ஒன்றாக இருந்து இந்த நற்பணிகளை செய்து அன்னதானங்கள் செய்து முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும். இதனை கடைப்பிடித்து தான் மதுரையில் மாசானமுத்து அவர்கள் தொடங்கிய பொழுது அவர்களுக்கு அன்னதானத்தை கொள்ள அஸ்திவாரத்தை எல்லாம் செய்து கொடுத்து இன்றும் அங்கு யார் காஸ்ட் கம்யூனிட்டி கிரீடு எதுவும் இல்லாமல் வந்தவர்களுக்கெல்லாம் ஆகாரம் யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் போட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார், ஜெய் குருராய.
Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Ram Rama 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 Ram. Yogi Ramsuratkumar Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Sadgurunath Maharaj ki Jai. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya.